தென் சென்னை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக, திமுக வேட்பாளர்கள் பரஸ்பரம் முன்வைத்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
சாமானிய மக்களாக இருக்கக்கூடிய எங்களை மிக உயர்ந்த பதவியில் மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு பகுதியில் தகுதியில் எங்களை எல்லாம் அடையாளம் காட்டக்கூடிய மக்கள் தொடர்ந்து அவர்களுக்காக 5 ஆண்டு காலம் கடுமையாக உழைத்து பல்வேறு தொலைநோக்கு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டு அதற்கு அடித்தளமிட்டு அதன் வாயிலாக இது மறுபடியும் மக்களை சந்தித்து நாங்கள் வாக்கு சேகரிக்கின்ற பொழுது ஒரு பெருமை ஒருமித்த குரலுடன் எங்களுக்காக மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள்.
பெண்களுக்கு முக்கியத்துவம் அளித்து தென் சென்னையிலே வேட்பாளராக என்னை கட்சி நிறுத்தி இருப்பதும் ஒரு பெண் வேட்பாளர் சிறப்பாக செயல்படுவார், பெண்களுக்கான உரிமைகளை முன்னெடுத்து செல்வார் என்பதும் கூடுதல் காரணம். ஆகவே இந்த தொகுதி வாக்காளர்கள் என்னை தேர்ந்தெடுப்பார்கள், நான் வெற்றி பெறுவேன் என்பதிலே எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை.